உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காஷ்மீரில் வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்க. அதில் வந்து ஒரு இருபத்தெட்டு பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. மூணு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மூணு பேர் காயம் அப்படின்னாங்க. போன வீடியோவில் நான் ரெண்டு பேருன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நியூஸ் பார்க்கும்போது மூணு பேர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்தோம்னா ஒரு கணவன் மனைவி கண்முன் கணவன் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு தீவிரவாதிகளால் தீவிரவாதிகளால். அது வந்து பார்த்தோம்னா அதான் ஹைலைட்டாக வந்து எல்லா மீடியாலையுமே, எல்லா யூடியூப் சேனல்லையுமே, நியூஸ் சேனல் யூடியூப் சேனலில் ஃபுல்லாக அதுதான் ஹைலைட்டாக காட்டுறாங்க. அதாவது ஃபோட்டோஸ் போட்டு காட்டுறாங்க. ஒரு ஒரு இறந்து கிடக்குறாரு, அவங்க மனைவி உட்காந்து வருத்தமாக பார்த்துட்ருக்காங்க. அதுதான் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்போ அந்த பெண்ணுடைய வலிகள் அங்கே உணர முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தீவிரவாதிகள் வந்து நாலு பேர் ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காட்டு மிராண்டிமான தாக் காட்டு ம காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல், இரக்கமில்லாத தாக்குதல்னு சொல்லலாம். இரக்கமே இல்லாதவங்க தீவிரவாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காட்டு மிராண்டித்தனமாக வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது, அப்பாவி பொதுமக்கள், அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது. ஏன்னா சுற்றுலான்றது ஜாலியாக சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் ஏதோ வெயில் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு இங்கேருந்து கூட போயிருக்காங்க. இங்கேருந்துனா நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் போயிருக்காங்க, எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருக்காங்க. ஸோ இப்போ அங்கே வந்து திடீர்னு இப்படி ஒரு தாக்குதல் நடத்துது நட நடத்தியிருக்காங்க தீவிரவாதிகள். இதெல்லாம் முன்கூட்டியே வந்து நான் கேட்குறேன் ஒரு கொஸ்டின், இதெல்லாம் முன்கூட்டியே அரசாங்கத்துக்கு தெரியாமலாம் இருந்திருக்கும். உளவுத்துறை அப்போ வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்னது தான். ஆனால் இந்த வீடியோவில் வேறு மாதிரி பேச போகிறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். என் வீடியோலாம் பார்க்குறது கம்மியான பேர் தான் பார்க்குறீங்க, நானூறு பேர் ஐநூறு பேர் தான் பார்க்குறீங்க. அதை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. பார்க்குறதுல ஒரு நாலு நாலு பேராது, ஒரு பத்து பேராது என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இங்கே வந்து நிறைய அரசியல் ட்ராமா நடந்துக்கிட்டு இருக்கு. வேர்ல்டு பாலிடிக்ஸில் மக்களை சிக்க வச்சுட்டு இருக்காங்க. தீவிரவாதிகள் நாலு பேர் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அவன் தாக்குறான். அவனுக்கு வந்து மேலே இருக்க அவனோட அட்மின் மேலே, அவனுக்கு மேலே ஒரு அட்மின் இருக்கும்ல, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதானே செய்வாங்க. அடுத்து இங்கே இராணுவ தளபதி இருப்பார். பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதான் இராணுவ தளபதி கேட்பார். அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதான் இராணுவ தளபதி செய்வார். அவர் என்ன சொல்லியிருப்பார், இப்போ பிரைம் மினிஸ்டர் அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ளே போங்க, அடுத்து தீவிரவாதிகள் முகாம்களை பூரா சரமாரியாக தாக்குதல் நடத்தி சுட்டு தள்ளுங்க தீவிரவாதிகளை அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு சிறிய அளவிலான ஒரு யுத்தத்தை மூலம் ஆரம்பிப்பாங்க பாகிஸ்தான் மேலே. இதான் நடக்க போகுது. ஏன்னா இப்போ நியூஸ்லலாம் அதான் பார்த்தோம். ஸோ நான் அதை பற்றி கூட பேச வரல. அது வந்து இராணுவத்துடைய கடமை, அதை அவங்க செய்யட்டும். ஏன்னா மேலேருந்து அவங்க அட்மின் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்களோ, உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்கிறாரோ, முப்படைகளின் தளபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவங்க கேட்கணும். சுடுறான்னா போய் சுட வேண்டியதான், அவ்வளோதான். இராணுவ இராணுவத்துக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்குறோம், தலை வணங்குறோம். ஏன்னா என்னுடைய அப்பாவும் எக்ஸ் ஆர்மியாக இருந்தவர் தான். எங்கள் அப்பாவும் ஒரு ஆர்மி, இந்திய இராணுவத்தில் எனது அப்பா பத்தாண்டுகள் பணிபுரிந்தால் பணிபுரிந்திருக்கிறாரு. அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். வேணா ஐடி கார்டு வேணால் இருக்கு, எடுத்து வேணால் காட்டுறேன் உங்கள்கிட்ட. எங்கள் அப்பாவோட ஐடி கார்டு, ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஸோ அதெல்லாம் நாட்டுக்காக. எங்கள் மாமா ஆர்மியில் தான் இருந்தார்.
எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் ஆர்மியில் தான் இருந்தாங்க, சரிங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கள்லாம் வந்து ஒரு இந்தியாவிற்காக எங்கள் குடும்பத்துலேருந்தே நிறையா பேர் போய், எங்கள் ரிலேட்டிவ்ஸில் நிறையா பேர் போய் நாட்டுக்காக சேவை செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து இந்தியாவிற்காக உறுதுணையாக இருக்கிறோம், தீவிரவாதிகளை எதிர்க்கிறோம், தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனத்தை பதிவு செய்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உலக அரசியல்னு ஒன்று இருக்குது. இது அதெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு வந்து இப்போ தான் தெரிய வருது எனக்கு. ஏன்னா நானும் இராணுவத்துக்கு போகணுன்னு நினைக்கவும் இல்லை, எங்கள் வீட்டில் அனுப்பவும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஆசை வந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆசை வந்துச்சு, ச்சே நம்ம ஒரு ஆர்மிக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போகாமல் இருந்தது ஒரு வரைக்கும் நல்லது தான். ஏன்னா இங்கே எல்லாமே உலக அரசியல் வந்து ஒரு ட்ராமா, வேர்ல்டு பாலிடிக்ஸே ஒரு ட்ராமா தான். ஏன்னா வந்து இஸ்ரேல் இருக்குன்னா இஸ்ரேலுக்குள்ளே வந்து திடீர்னு தீவிரவாதிகள் தாக்குவாங்க. அவங்க அதுக்கு காசா தான் காரணம்னு போய் அட்டாக் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு நாள் அட்டாக் பண்ணாங்க, அவங்க போய் பல மாதங்களை அட்டாக் பண்ணி அந்த காசாவை வந்து இருக்கக்கூடிய மக்களை வந்து நிறைய பேர் கொன்னாங்க. அது ஒரு பக்கம் அங்கே நடக்கக்கூடிய அந்த பாலஸ்தீனம் இஸ்ரேல் போர். இங்கே வந்து பார்த்தோம்னா திடீர்னு இப்போ காஷ்மீரில் வந்து தாக்குதல் நடத்தி இருபத்தெட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த இருபத்தெட்டு பேர் குடும்பத்தார் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, பாகிஸ்தானை போய் மோடி பிரைம் மினிஸ்டர் அவர்கள், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தான் மேலே ஒரு போர் தொடுக்கணும், தீவிரவாதிகள் அழிப்பதற்காக ஒரு போரை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த இருபத்தெட்டு பேர் குடும்பத்தார் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, தாக்குதல் நடத்தட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்க பழிக்கு பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. அது மனிதனுடைய இயல்பான குணம், அது இயற்கையான எல்லாருக்கும் மனசில் தோணக்கூடிய எண்ணங்கள் தான். அதை நீங்கள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், ஆண்டாண்டு காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து இங்கே வந்து மதம் ரீதியாக அதை சில பேர் பேசுகிறாங்க. அதுக்கு நான் ஒரு பதில் எனக்கு கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு அதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நான் கமெண்ட் ஆன் பண்ணி வைக்கிறேன். நேற்று கா இப்போ மதியம் ஒரு வீடியோ போட்டேன், அதில் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணேன், இதில் கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணி வைக்கிறேன். கருத்துக்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் வந்து நாகரிகமான முறையில் கமெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து மதம் ரீதியாக நிறையா பேசுகிறாங்க. இது அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். இதில் வந்து என்னென்னா மதம்லாம் கிடையாதுங்க. இதில் வந்து இது வந்து எப்படின்னா தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திருக்காங்க. இது வந்து பாதுகாப்புத்துறை வந்து உளவுத்துறை தோல்வி, பாதுகாப்பு மத்திய அரசு சரியாக கொடுக்கல, அதனால தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே காஷ்மீரில் வந்து உச்சகட்ட பாதுகாப்பு கொடுக்கணும் சுற்றுலா பயணிகளுக்கு, அதிகபட்ச பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் குறைந்தபட்ச பாதுகாப்பு கூட அங்கே இல்லை. ஒருத்தரை சுடும்போது சத்தம் கேட்டால் அந்த இடத்துல போலீஸ் எப்படி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க மாட்டாங்களா, வந்து காப்பாற்றிருக்கணும். ஆனால் காப்பாற்றலை. அங்கேயும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது வந்து இருபத்தெட்டு பேர் சுடுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்காங்க அதை மூலம் சொல்லுங்கள். ஸோ இப்போ அந்த டயத்துக்குள்ளே அங்கனக்குள்ளே இருக்கக்கூடிய இராணுவம், போலீஸ் யாருமே வரலையா? அதான் என்னோடய கொஸ்டின். ஆர்மி யாருமே ஏன் வரலை? போலீஸ் ஏன் யாருமே வரல? சிஆர்பிஎஃப் ஏன் யாருமே வரல? அப்போ வந்து இது என்னென்னு இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் இதுக்கு காரணமான அந்த தீவிரவாத அமைப்புகள் அழிக்க வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். அது உண்மைதான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இதில் வந்து மத ரீதியாக சில பேர் பேசுகிறாங்கல்ல, அதுக்கு வந்து நான் பதில் கொடுத்துக்கிறேன். ஆதி மனிதன், ஆதி காலத்துக்கு நான் போகிறேன். ஆதி மனிதன் வாழ்ந்தாங்கன்னா அவங்க எப்படி வாழ்ந்தாங்க நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஆதி மனிதர்கள் வந்து இலைதலையை கட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. மிருக மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மொழி கிடையாது, மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. அப்போ மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, மொழியும் கிடையாது. அப்புறம் தான் தமிழ் மொழி உருவாகுது முதல் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இனக்குழுவாக மனிதர்கள் அப்படி பயணிக்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரியும். அதாவது மனிதன் வந்து முதல்ல வந்து இயற்கையை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. இயற்கையை தான் ஆதி காலத்து மனிதர்கள், தமிழர்களை கூட நீங்கள் ஆதி காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வணங்கிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சூரிய வழிபாடு செஞ்சுருப்பாங்க, இயற்கையை தான் வழிபாடு செஞ்சுருப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இதை நீங்கள் வரலாற்றை புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறது உண்மை தான். அதை நீங்கள் வந்து இல்லை அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஆதி காலத்து மனிதர்கள் வந்து எந்த மதத்தையும் ஃபாலோ பண்ணவே இல்லை, இயற்கையை தான் தெய்வமாக வணங்கிட்டு இருந்தாங்க தமிழர்கள் வந்து. அப்போ உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களுமே ஆரம்பத்தில் நீங்கள் எந்த ஒரு மதத்தையும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க, எந்த ஒரு ஜாதியும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்புறம் தான் ஒரு இனக்குழுவாக மனிதன் வந்து கூட்டம் கூட்டமாக பிரியும் போது அந்த இனக்குழுக்களுக்கு வந்து யார் யார் முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அப்போ அதை அப்படியே தொழில் ரீதியாக மனிதன் வந்து இப்போ ஜாதிகள் எப்படி உருவாச்சுன்னா குலத்தொழிலை வச்சு தான் ஜாதியை பிரிச்சிருக்காங்க. அந்த ஜாதி சான்றிதழ் கொடுத்த கொடுக்க போய் தான் நீங்கள் என்ன ஜாதின்னு உங்களுக்கு அங்கே அடையாளப்படுத்தப்படுது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். எல்லாரும் தமிழர்கள் தான். ஆனால் தமிழர்களுக்குள்ள எத்தனை ஜாதி இருக்குது? நூறு ஜாதி வச்சுருப்பீங்க. இந்த நூறு ஜாதி தேவையா? யோசிங்க. இருந்தது முதல்ல ஆறு ஏழு ஜாதி தான் இருந்திருக்கும். அப்புறம் அதை நூறாக பிரித்து அதுக்குள்ளே உள் அதுக்குள்ளே பல டிபார்ட்மெண்ட்ஸ் போட்டு வச்சுருப்பீங்க, பல பிரிவுகள். இதெல்லாம் வந்து சரி வச்சுக்கோங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, நான் குறைய எதுவும் சொல்ல மாட்டேன். பட் ஆதி மனிதன் வந்து ஜாதி மதம் எதையுமே பார்க்காம தான் வாழ்ந்தார்கள். மதத்தை பற்றி இங்கே பேசுவோம், ஜாதியை விட்டுருங்க. மதம் அப்படிங்கிறது இயற்கையை தான் தெய்வமாக வணங்கியிருக்காங்க மனிதர்கள். அப்புறம் எப்படி மதம் வந்துச்சு? இறை தூதர்கள் வர்றாங்க. இறை தூதர்கள் வரும்போது இப்போ முருகனை ஃபாலோ பண்ணவங்க முருகன் காடை கும்பிட்றோம் நம்மெல்லாம், நாங்கள்லாம் வந்து முருகன் கடவுளை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுறோம். ஸோ இப்போ அது வந்து சைவ மதம் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தா வைணவம்னு ஒன்று சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து இந்து மதத்துக்குள்ளே அடைச்சிட்றீங்க. சுருக்கமாக அதை அதை ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். புத்தர் மதம் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க புத்தரை. அப்போ அப்படி புத்த மதம் ஸ்தாபிக்கப்படுகிறது. இறை தூதர் இவர் வருகிறார், இயேசுநாதர், ஏசப்பா வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இப்போ ஜீசஸ் ஃபாலோ ஜீசஸ், அவ்வளோதான், அப்படி போயிடுது ஒரு மதம். முகமது நபிகள் வராரு, அப்போ அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் இஸ்லாம், அவ்வளோதான். இது வந்து முதல்ல அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க எல்லாரும்? ஆதி காலத்து மனிதர்களை போய் நீங்கள் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாருங்கள். ஆதி காலத்து மனிதர்கள் மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு இருந்தாங்க, இலதலையை கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க, இயற்கையை தான் சாமியை வணங்கியிருக்காங்க. முதல்ல வந்து அவன் நெருப்பை பார்த்து பயந்தாம்பாங்க. ஸோ அப்போ வந்து நெருப்பை வச்சு சமையல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்திம்பாங்க. பஞ்சபூத சக்தி, அந்த தண்ணியை வந்து தெய்வமாக வணங்குறது, நெருப்பை தெய்வமாக வணங்குறது அப்படின்னு தான் இந்து மதத்தில் நிறையா இது வரும் உங்களுக்கு. தமிழர்களுடைய அந்த மதமே பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்தான் இருக்கும், இயற்கை சார்ந்து தான் வந்து இருக்கும். இயற்கையை தான் அவங்க வந்து தெய்வம் வணங்கியிருக்காங்க.
மனிதன் எதற்கெல்லாம் பயந்தார்களோ அதெல்லாம் தெய்வமாக வணங்குறாங்க, அவ்வளோதான். ஆ மனிதர்களுக்கு வந்து அது தேவை. இன்னொன்று மழை தேவை, அப்போ மழையை வந்து அவங்க தெய்வமாக வணங்குறாங்க. மரங்கள், மரங்களை கூட தெய்வமாக வணங்குறதா கேள்விப்பட்டிருப்போம் முன்னோர் காலத்தில். அப்போ அந்த பஞ்சபூத சக்தியை தான் மனிதன் வந்து தெய்வமாக வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை தாங்க தெய்வம் அப்படின்னு மனிதர்கள் ஆரம்பத்தில் வாழ்ந்தாங்க. அப்படி இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மதங்கள் உருவான பின்னாடி தான் பிரச்சனை வருது. இப்போ இந்த இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து இப்படின்னு பிரித்து பார்க்குறது தவறுன்றேன். மனிதன், நாங்கள் கூட ஒரு இயக்கத்தை அடிக்கடி சொல்லுவோம், மனித இன ஒற்றுமை இயக்கம். அப்படி போயிட்டா பிரச்சனையே இல்லையே. மனிதர்கள் எல்லாம் ஒன்று, மனிதர்கள் எல்லாம் சமம். திருக்குறளில் திருவள்ளுவர் அழகா அழகாக சொல்லியிருப்பார். நீங்கள் எடுத்து பாருங்கள், ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மதம்லாம் வந்து உங்களுக்கு எந்த மதம் பிடிச்சிருக்கோ நீங்கள் கும்பிட்டுக்கிற வேண்டியது அவ்வளோதான். நான் சர்ச்சுக்கும் தான் போகிறேன், கோயிலுக்கும் தான் போகிறேன். காலையில் சாய்பாபா கோயிலுக்கு போவேன், மதியானம் சிஎஸ்சி சர்ச்சுக்கு போவேன், சாயந்தரம் பார்த்தா வேறு ஒரு முருகன் கோயில் இருப்பேன். அப்போ என்னை எந்த மதத்தில் போய் எடுத்துக்குவீங்க? சாய்பாபா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சாய்பாபா முஸ்லீம்பாங்க. காலையில் சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம், மதியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிறோம், சர்ச்சுக்கு போகிறேன். ஒரு மூணு மணி ஆக்கில் ஒரு ப்ரேயர் பண்ண தோணுச்சுன்னா சர்ச்சுக்கு ஒரு பத்து நிமிஷம் போவேன், சிஎஸ்சி சர்ச்சில் போய் உட்காந்துட்டு வருவேன். ஸோ அப்போ ஈவினிங் ஆனால் ஆறு மணிக்கு முருகன் கோயிலில் போய் கும்பிடுவேன். இல்லை அதிகாலையில் திடீர்னு அஞ்சு மணிக்கு முருகன் கோயிலுக்கு போவோம். மதியம் பார்த்தா சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம், ஈவினிங் பார்த்தா சர்ச்சுக்கு போகிறோம். ஸோ அப்போ அதனால வந்து அப்போ என்னை எந்த மதத்தில் சேர்க்குறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், இறை தூதர்களை ஃபாலோ பண்ணுறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மதன்றது ம அது சுருக்கமாக சொல்ல போனோம்னா, இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி, பார்த்தவங்களுக்கு மட்டும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்டதான் மதம். இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், இவ்வளோ தூரம் பேசி வர வேண்டிய அவசியம் இல்லை. மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் மதம், மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் மதம், ஜாதி, மொழி, இதெல்லாம் சரிங்களா? மனிதனால தான் உருவாக்கப்பட்டது. இறைவன் வந்து ஒளியின் வடிவமானவர். இதில் வந்து சில பேர் இந்த தாக்குதல் நடந்தப்ப சில பேர் நீங்கள் மத ரீதியாக அதை பேசும்போது நான் அதை வந்து அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதாக திரு தோணுச்சு. அதுக்கு தான் அந்த விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டிருக்கேன். மனிதனால் உருவாக்கப்பட்டதான் மதமும் ஜாதியும் மொழியும். இதெல்லாம் கடந்து மனித நேயம், மனிதர்கள் எல்லாம் சமம், எல்லா மனுஷனும் ஒன்று அப்படின்னு நினைங்க. நான் வந்து கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாகிஸ்தான்காரங்களோடலாம் என் கூட ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களாம் நல்லவங்க தான். தீவிரவாதிகள் நாலு பேர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக அந்த கண்ட்ரியில் இருக்க எல்லாருமே நம்ம வந்து எகென்ஸ்டாக ஒரு எதிரியை போல பார்க்க அது தவறு. சில மீடியாவில் பேசிக்கிறாங்க பாகிஸ்தான் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு. பாகிஸ்தானில் இருக்க எல்லாரையும் தண்டிக்கக்கூடாது, தீவிரவாதிகளை மட்டும் அழிங்க அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பேசுவோம் மக்களே. நன்றி, வணக்கம்.